Dhritarashtra உக்கு கண் பார்வை இல்லை. 100 பிள்ளைகளையும் பாரத போரில் இழந்துவிட்டு ஆழ்ந்த வருத்தத்தில் கண்ணீர் சிந்தி அமர்ந்திருந்தான். இந்த நேரம் பார்த்தா Krishna வருவார்? அவரிடம் கடுமையாக கடிந்து கொண்டான். ஏ Krishna, பாண்டவர்களுடன் சேர்ந்து என்னுடைய 100 பிள்ளைகளையும் கொன்று விட்டாயே, கொள்ளி வைக்க கூட எனக்கு பிள்ளை இல்லையே என்று கதறுகிறார். Krishna சொன்னார், நானா இதற்கு காரணம்? உன் முன்வினைதான் காரணம். 50 பிறவிகளுக்கு முன்பு ஒரு வேடனாக பிறந்தாய். ஒரு புறா மரத்தில் கூடு கட்டி தனது 100 குஞ்சுகளை பாதுகாத்துக் கொண்டிருந்தது. அவற்றுக்கு இரை தேட அது வெளியே போயிருந்த நேரத்தில் குஞ்சுகளை இரையாக்கும் நோக்கத்தில் கூட்டிற்கு தீ வைத்து வேக வைத்தாய். அப்போது தந்தை புறா அங்கே வந்து குஞ்சுகளை காப்பாற்ற முயன்றது. ஆனால் தீயின் வெப்பத்தில் அதன் கண்கள் பொசுங்கிவிட்டது. குஞ்சுகளும் பலியாகிவிட்டன. எத்தனை பிறவிக்கு முன்பு செய்த பாவமானாலும் சரி, அதன் பலனை அனுபவித்தே தீர வேண்டும். அதைத்தான் நீ அனுபவித்தாய் என்றார். புரிகிறதா? பிறருக்கு நல்லதை மட்டுமே நினைக்க வேண்டும். மாறாக தீங்கு செய்தால் அதன் பலன் பல தலைமுறைகளையும் தாண்டி நம்மை தொடர்ந்து வரும்.